வணக்கம், ஆகாஷவாணி. மாநில செய்திகள் வாசிப்பவர் புனிதராஜ். தலைப்புச் செய்திகள். போதை பழக்கத்திற்கு அடிமையான இளைஞர்களை இயல்பு வாழ்க்கைக்கு மீட்டு வர மத்திய அரசு தொடர் முயற்சிகளை மேற்கொண்டுள்ளதாக உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா கூறியிருக்கிறார். நாட்டில் விடுபட்டுள்ள 4 கோடி வீடுகளுக்கும் இன்னும் 3 ஆண்டுகளில் பாதுகாக்கப்பட்ட குடிநீர் இணைப்புகள் வழங்கப்படும் என்று மத்திய நீர் மேலாண்மைத்துறை அமைச்சர் திரு CR Patil தெரிவித்துள்ளார். சமூக முன்னேற்ற குறியீடுகளில் தமிழகம் தொடர்ந்து முதலிடத்தில் உள்ளதாக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். நாகை மாவட்டம் செருதூரில் இருந்து கடலுக்கு மீன்பிடிக்க சென்ற மீனவர்கள் மீது இலங்கை கடற்கொள்ளையர்கள் தாக்குதல் நடத்தியுள்ளனர். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளது. இனி விரிவான செய்திகள். போதைப்பொருள் விற்பனையாளர்களை இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கி அப்பழக்கத்திற்கு அடிமையான இளைஞர்களை இயல்பு வாழ்க்கைக்கு மீட்டு வர மத்திய அரசின் முயற்சிகளை உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா எடுத்துரைத்துள்ளார். சர்வதேச போதைப்பொருள் ஒழிப்பு தினம் இன்று கடைபிடிக்கப்படுவதையொட்டி அமைச்சர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இளைஞர்களின் வளர்ச்சிக்கு போதை பழக்கம் ஒரு பெரும் தடையாக உள்ளது என்றார். போதைப்பொருள் பயன்பாடற்ற தேசத்தை உருவாக்கும் போராட்டத்தில் அனைவரும் பங்கேற்பதன் அவசியத்தை அமைச்சர் வலியுறுத்தினார். பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு இதற்காக முழுமையான அணுகுமுறையை மேற்கொண்டு வரும் நிலையில் அரசின் நடவடிக்கைகளுக்கு இத்தினம் மேலும் உத்வேகம் அளிக்கும் என்று திரு அமித்ஷா நம்பிக்கை தெரிவித்தார். நாட்டில் போதை பழக்கத்திற்கு எதிரான விழிப்புணர்வு இயக்கத்தில் 14 கோடி பேர் இணைந்துள்ளதாக மத்திய சமூக நீதி அதிகாரமளிப்புத்துறை இணையமைச்சர் திரு PL Verma கூறியுள்ளார். புதுடில்லியில் சர்வதேச போதை ஒழிப்பு தொடர்பான நிகழ்ச்சியில் இன்று உரையாற்றிய அவர் 4 லட்சம் கல்வி நிறுவனங்களும் இந்த இயக்கத்தில் பங்கேற்றுள்ளதாக குறிப்பிட்டார். போதை பழக்கத்திற்கு எதிராக அனைவரும் உறுதிமொழி ஏற்று ஆக்கப்பூர்வமான பணிகளில் ஈடுபட தங்களை அர்ப்பணிக்க வேண்டும் என்றும் அவர் அறிவுறுத்தினார். தடைகளை தகர்த்தெறிந்து போதைப்பொருள் பழக்கத்திலிருந்து அனைவரையும் காப்பாற்றி சிகிச்சையுடன் அனைவரையும் மீட்டெடுப்போம் என்ற இந்த ஆண்டின் கருப்பொருளுடன் ராமநாதபுரம், நெல்லை, அரியலூர், புதுக்கோட்டை, தேனி, தருமபுரி, மதுரை, திருப்பூர், காஞ்சிபுரம் மாவட்டங்களில் விழிப்புணர்வு பேரணி இன்று நடைபெற்றது. திருச்சி கியாபே விஸ்வநாதம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இன்று நடைபெற்ற போதைப்பொருள் தடுப்பு தின நிகழ்ச்சியில் பங்கேற்ற மருத்துவ மாணவி எமது செய்திப்பிரிவிடம் பேசுகையில்,
இன்னைக்கு வந்து சர்வதேச போதை ஒழிப்பு தினம். போதை மருந்துனால என்னென்ன பக்க விளைவுகள்லாம் ஏற்படுது, மனிதர்கள்லாம் வந்து எவ்வாறு வந்து பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கறத வந்து மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்காக தான் இந்த ஒரு ப்ரோக்ராம் வந்து நம்ம இங்க வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். இதுல எல்லாரும் தெரிஞ்சுக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, போதைப் பொருட்கள் வந்து பயன்படுத்துறதையும் அதை வந்து விற்பனை செய்வதையும் கடத்துறதையும் வந்து சட்ட விரோதம் அப்படிங்கறத வந்து எல்லாருமே தெரிஞ்சு கொள்ள வேண்டும். போதைப் பொருள் பயன்படுத்தாம நாட்டையும் வீட்டையும் நம்ம வந்து முன்னேற்றணும். போதைக்கு வந்து எப்பொழுதும் அடிமையாக கூடாதுங்கிறதா இன்றைய உறுதிமொழி.
சீனாவின் குவிங்டோவில் நடைபெற்ற ஷாங்காய் ஒத்துழைப்பு பாதுகாப்பு அமைச்சர்கள் கூட்டத்தில் மேற்கொள்ளப்பட்ட கூட்டு பிரகடனத்தில் கையெழுத்திட இந்தியா மறுத்துள்ளது. இப்பிரகடன ஆவணத்தில் எல்லை தாண்டிய தீவிரவாத நடவடிக்கைகள் பற்றி எதுவும் குறிப்பிடப்படாததால் இந்நடவடிக்கையை இந்தியா மேற்கொண்டதாக தெரிகிறது.
முன்னதாக பாதுகாப்பு அமைச்சர்கள் கூட்டத்தில் உரையாற்றிய பாதுகாப்பு அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங், தீவிரவாதம், வன்முறை, பயங்கரவாத நடவடிக்கைகள் பிராந்திய அமைதிக்கு ஊறு விளைவிப்பதால் உலக நாடுகள் ஒருங்கிணைந்து செயல்படுவதன் அவசியத்தை வலியுறுத்தினார். தீவிரவாதத்தோடு வளமும் அமைதியும் இணைய முடியாது என்பதை அவர் சுட்டிக்காட்டினார். பஹல்காம் தீவிரவாத தாக்குதலை தொடர்ந்து ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை மூலம் எல்லை தாண்டிய தீவிரவாத கட்டமைப்பை தகர்க்க இந்தியா செயலாற்றியதை அவர் எடுத்துரைத்தார். பயங்கரவாத முகாம்கள் மீது மேற்கொண்ட தாக்குதல் நடவடிக்கைகளால் இத்தகைய மையங்கள் பாதுகாப்பாக செயல்பட முடியாது என்பதை இந்தியா உலகிற்கு உணர்த்தியதாகவும் அவர் குறிப்பிட்டார். இரட்டை நிலைப்பாடுகளுடன் தீவிரவாதத்திற்கு துணை செல்லும் நாடுகள் உரிய பொறுப்பேற்க ஷாங்காய் நாடுகள் செயலாற்ற அமைச்சர் வலியுறுத்தினார். தீவிரவாதத்தை பயன்படுத்தி தங்களது சுயநலத்திற்காக பாதுகாப்பும் நிதி உதவியும் அளிக்கும் நாடுகள் அதற்குரிய பலன்களை அனுபவிக்க வேண்டும் என்றும் திரு ராஜ்நாத் சிங் குறிப்பிட்டார். நாட்டில் உள்ள 15 கோடிக்கும் அதிகமான வீடுகளுக்கு குழாய் மூலம் பாதுகாப்பான குடிநீர் இணைப்புகள் வழங்கப்பட்டுள்ளதாக மத்திய நீர் மேலாண்மைத்துறை அமைச்சர் திரு CR Patil தெரிவித்துள்ளார். புதுடில்லியில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இன்னும் 3 ஆண்டுகளில் எஞ்சிய 4 கோடி வீடுகளுக்கும் குழாய் மூலம் குடிநீர் இணைப்புகள் வழங்கப்பட்டுவிடும் என்றார். பாதுகாப்பான குடிநீர் வழங்கப்படுவதால் வயிற்றுப்போக்கு நோய்கள் போன்றவை குறைந்து 4 லட்சத்திற்கும் மேற்பட்ட உயிரிழப்புகள் தடுக்கப்பட்டுள்ளதாக உலக சுகாதார நிறுவனம் மதிப்பிட்டுள்ளதையும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். பிரதமர் திரு நரேந்திர மோடி அகில இந்திய வானொலியில் மன் கி பாத் மனதின் குரல் நிகழ்ச்சியில் 123வது முறையாக வரும் ஞாயிற்றுக்கிழமை காலை 11 மணிக்கு உரையாற்றுகிறார். இந்நிகழ்ச்சியில் இடம்பெற வேண்டிய அம்சங்கள் குறித்து பொதுமக்கள் தங்கள் கருத்துக்களை நாளை வரை தெரிவிக்கலாம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் மாநில செய்தி அறிக்கை.
மோடி அரசின் 11 ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் 4வது இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், 25 கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, 86 கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான நரேந்திர மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
நாட்டின் ஒட்டுமொத்த வளர்ச்சியில் 10% பங்களிப்பை தமிழ்நாடு வழங்குவதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். திருப்பத்தூர் மாவட்டத்தில் 517 கோடி ரூபாய் மதிப்பில் புதிய பணிகளுக்கு அடிக்கல் நாட்டியும் முடிவுற்ற பணிகளை தொடங்கி வைத்து உரையாற்றினார். குமாரமங்கலம் பகுதியில் 6 கோடி ரூபாய் மதிப்பில் துணை மின் நிலையம் அமைக்கப்படும். 5000 பேருக்கு வேலைவாய்ப்பு வழங்கும் வகையில் சிப்காட் திருப்பத்தூரில் ஏற்படுத்தப்படும். 30 கோடி ரூபாய் செலவில் 7 கிலோமீட்டர் நீள மலைவழி சாலை உருவாக்கப்படும். 15 லட்சம் ரூபாய் மதிப்பில் அடுக்குமாடி வணிக வளாகம் மற்றும் 1 கோடி ரூபாய் செலவில் புதிய நூலகம் ஏற்படுத்தப்படும் என்றும் முதலமைச்சர் கூறினார். சமூக முன்னேற்ற குறியீடுகளிலும் தமிழகம் தொடர்ந்து முதலிடத்தில் உள்ளதாக கூறிய முதலமைச்சர், பொருளாதார வளர்ச்சியில் பிற மாநிலங்களை விட புதிய உச்சத்தை எட்டியிருப்பதாக எடுத்துரைத்தார். தேசிய சராசரியை விட தமிழ்நாட்டில் தனிநபர் வருவாய் வளர்ச்சி தொடர்ந்து அதிகளவில் உள்ளதாக அவர் கூறினார்.
தமிழகத்தில் பொதுமக்களின் கோரிக்கைகளை உடனுக்குடன் நிவர்த்தி செய்யும் வகையில் திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக மாநில தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் திரு CV Ganesan தெரிவித்துள்ளார். கள்ளக்குறிச்சி அருகே கல்வராயன் மலையில் 3 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை இன்று வழங்கி பேசிய அவர், அரசின் திட்டங்களை அரசு அலுவலர்கள் பொதுமக்களிடம் நேரடியாக கொண்டு சென்று மனுக்களை பெற நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கூறினார். தூத்துக்குடியில் 136 கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்படும் அரசு சிறப்பு பல்நோக்கு மருத்துவமனை விரைவில் மக்கள் பயன்பாட்டிற்கு திறக்கப்படும் என்று மாநில சமூக நலத்துறை அமைச்சர் திருமதி கீதா ஜீவன் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடியில் இம்மருத்துவமனையின் கட்டுமான பணிகளை இன்று பார்வையிட்ட பின்னர் இதை தெரிவித்த அவர், மத்திய அரசின் நிதி உதவியுடன் கட்டப்படும் இம்மருத்துவமனை 7 தளங்களுடன் அமைக்கப்படுவதாக கூறினார். விடுதலை போராட்ட வீரரும் தமிழ் அறிஞருமான ம.பொ. சிவஞானத்தின் 120வது பிறந்த தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இந்நாளையொட்டி மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் விடுத்துள்ள செய்தியில், நாட்டின் விடுதலைக்கும் தமிழ் மொழிக்கும் அவர் ஆற்றிய பங்களிப்பு என்றென்றும் போற்றப்படும் என்று கூறியுள்ளார். சென்னை தியாகராய நகரில் உள்ள அன்னாரது திருவுருவப் படத்திற்கு மாநில அரசின் சார்பில் அமைச்சர்கள் திரு மா சுப்பிரமணியன், திரு சேகர்பாபு உள்ளிட்டோர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். நாகை மாவட்டம் செருதூரில் இருந்து 2 கண்ணாடி இழை படகுகளில் கடலுக்குள் மீன்பிடிக்க சென்ற 9 மீனவர்கள் மீது இலங்கை கடற்கொள்ளையர்கள் இன்று கடும் தாக்குதல் நிகழ்த்தியுள்ளனர். இம்மீனவர்களை அடித்ததோடு அவர்களின் வலைகளை சேதப்படுத்தி GPS கருவிகளையும் பறித்துச் சென்றனர். தாக்குதலில் காயமான மீனவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நாகை மாவட்டம் செருதூர் பகுதியிலிருந்து செந்தில் என்பவருக்கு சொந்தமான படகில் 5 மீனவர்களும், சுரேஷ் என்பவருக்கு சொந்தமான படகில் 4 மீனவர்களும் கோடியக்கரைக்கு தென்கிழக்கே அதிகாலையில் மீன்பிடித்துக் கொண்டிருந்தனர். அப்போது அங்கு அதிவேக படகுகளில் வந்த இலங்கை கடற்கொள்ளையர்கள் இரு படகுகளிலும் இருந்த மீனவர்கள் மீதும் தாக்குதல் நடத்திய கடற்கொள்ளையர்கள் வலைகள், GPS உள்ளிட்ட பொருட்களை கொள்ளையடித்து சென்றனர். இதையடுத்து மீனவர்கள் அங்கிருந்து கரைக்கு காயங்களுடன் திரும்பி வந்தனர். பின்னர் ஒரத்தூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அங்கு சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இலங்கை கடற்கொள்ளையர்கள் தாக்குதல் நடத்திய சம்பவம் நாகை மாவட்ட மீனவர்களிடம் மிகுந்த சோகத்தினை ஏற்படுத்தியுள்ளது. மீனவர்களின் தொடர் தாக்குதல் சம்பவங்களுக்கு மத்திய மாநில அரசுகள் நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்பது மீனவர்களின் நீண்ட நெடிய கோரிக்கையாக உள்ளது. நாகையிலிருந்து செல்வன் ஜெபராஜ்.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் கனமழையால் பேச்சிப்பாறை அணையிலிருந்து 900 கனஅடி உபரி நீர் வெளியேற்றப்பட்டதை அடுத்து கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில், பூதப்பாண்டி, திட்டுவிளை, தக்கலை உள்ளிட்ட மாவட்டம் முழுவதும் நேற்றிரவு விடிய விடிய பெய்த மழை இன்றும் தொடர்ந்து வருகிறது. இதனால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. பேச்சிப்பாறை அணையின் நீர்மட்டம் 44.21 அடியாக உயர்ந்துள்ளது. அணையிலிருந்து உபரி நீர் வெளியேற்றப்பட்டு வருவதால் தாமிரபரணி உள்ளிட்ட முக்கிய ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் அணையை சுற்றியுள்ள ஆற்றின் கரையோர பகுதி மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. கன்னியாகுமரியிலிருந்து குமரன், விவேகானந்த்.
மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளது. கோவை, நீலகிரி மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழையும், நெல்லை, கன்னியாகுமரி, தேனி, தென்காசி மாவட்டங்களில் கனமழையும் இன்று பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அயோவாவில் நடைபெறும் US open badminton மகளிர் ஒற்றையர் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு இந்தியாவின் ஆகர்ஷி கஷ்யப், தன்வி சர்மா, அன்மோல் கர்க் முன்னேறியுள்ளனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். போதை பழக்கத்திற்கு அடிமையான இளைஞர்களை இயல்பு வாழ்க்கைக்கு மீட்டு வர மத்திய அரசு தொடர் முயற்சிகளை மேற்கொண்டுள்ளதாக உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா கூறியுள்ளார். நாட்டில் விடுபட்டுள்ள 4 கோடி வீடுகளுக்கும் இன்னும் 3 ஆண்டுகளில் பாதுகாக்கப்பட்ட குடிநீர் இணைப்புகள் வழங்கப்படும் என்று மத்திய நீர் மேலாண்மைத்துறை அமைச்சர் திரு CR Patil தெரிவித்துள்ளார். சமூக முன்னேற்ற குறியீடுகளில் தமிழகம் தொடர்ந்து முதலிடத்தில் உள்ளதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். நாகை மாவட்டம் செருதூரில் இருந்து கடலுக்குள் மீன்பிடிக்க சென்ற மீனவர்கள் மீது இலங்கை கடற்கொள்ளையர்கள் தாக்குதல் நடத்தியுள்ளனர். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைந்தது.